ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபேன்சி புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஃபேன்சி புறாக்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நம்ம ஃப்ரெண்டுகிட்ட தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதாவது ஃபேன்சி புறா வேணுங்கிறவங்க கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்கள் நம்பரை தெரிவிங்க. அதுக்குண்டான ரேட்டு டீட்டெயில்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் பார்த்துக்கிடுங்க. எந்த புறா எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த புறாவுடைய இனம், அதாவது ப்ரீடு எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு கட்டு மோதினான்னு சொல்லுவாங்க, மோதினான்னு சொல்லுவாங்க. ரேட்டு எல்லாமே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்லேயே கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாமே நம்ம ஃப்ரெண்டுகிட்ட தான் இருக்குது. தேவைப்படுறவங்க, ஃபேன்சி புறா தேவைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான எல்லா ஹெல்ப்பும் ஹெல்ப்பும் பட்டு நம்ம டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பண்ணுறோம், எல்லாத்துக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? இந்த புறாவுடைய இன வகையை பார்த்திங்கன்னா, இதுவும் வந்து மோதினா தான். மோதினாங்கிறதுல இது நல்ல பியூர் குவாலிட்டி பார்த்துக்கிடுங்க, நல்ல ஒரிஜினலான குவாலிட்டி. சில அதாவது சில ஒரிஜினலான குவாலிட்டி வந்து எங்கேயும் கிடைக்காது, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. அது நம்ம ஃப்ரெண்டுகிட்ட கொஞ்சம் தெளிவாகவே இருக்கும். என்ன பாருங்கள், இதுவும் வந்து மோதினா கூட சேர்ந்தது தான். சரியா? இது ஒரு தனி கலர், வித்தியாசமான கலரு. இது கூண்டில் இருக்கிறதுனால சரியான உங்களுக்கு வீடியோ கிளாரிட்டி இல்லை, ஆனால் பக்காவாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்ம ஃப்ரெண்டுகிட்ட இருக்கிற எல்லா புறாக்களுமே ரொம்ப தெளிவான இனவருத்தி உள்ள புறாக்களை தான் வச்சுருப்பாப்புல. ரேட் வைஸுமே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேவைப்பட்டவங்க வந்து வாட்ஸ்அப்பில் இதில் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து திருநெல்வேலி, நாகர்கோயில் இந்த மாதிரி இடங்களில் எங்கே வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டிங் சார்ஜஸ் மட்டும் நூறுரூவா பிடிப்பாங்க. மற்றபடி புறாவுடைய டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து ஃபோனில் கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிடலாம். மோதினா, ஜிராஸு, அதுக்கப்புறம் வந்து உஸ்கி, லகானு, ஆஸ்திரேலியன், இந்த மாதிரி நிறைய ஃபேன்சி புறாக்கள் இருக்குது. அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குது பார்த்துக்கிடுங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஜோடி புறா வந்து போன மாதமே நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அதாவது த தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை, நம்ம லோக்கலில் திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். இதனால் வரைக்கும் லாங்கில் உள்ள மக்கள் கேட்கல, அதனால் வந்து அனுப்ப முடியல பார்த்துக்கிடுங்க. இது என்ன புறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிங்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு காலகட்டத்தில் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா இருந்தது. ஒரு ஜோடி வந்து இருபத்தஞ்சாயிரரூவா இருந்தது. இப்போ புறாக்களுடைய ரேட்டு எல்லாமே கம்மியாயிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் தான் போகுது பார்த்துக்கிடுங்க. இது என்ன புறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிராசுன்னு சொல்லுவாங்க, லாகூர் ஜிராசுன்னு சொல்லுவாங்க. நல்ல இனவழி புறாக்கள் பார்த்துக்கிடுங்க. அதாவது அந்த கழுத்தில் உள்ள அந்த கட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, பெண் குயில் மாதிரியே இருக்கும். கழுத்தில் உள்ள கட்டிங் வந்து உடையாமல் கரெக்டாக பின்னாடி போய் இறங்கணும், எந்த உடப்பும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. ரொம்ப தெளிவான புறாக்கள் மட்டும்தான் வச்சுருப்பாப்புல. தெளிவான புறாக்களை தான் ப்ரீடும் பண்ணுவாங்க. சரியா? இது வந்து லாகூர் ஜிராசுன்னு சொல்லுவாங்க. ஆண் நல்ல சைஸாக இருக்கும், பெண் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதுதான் வித்தியாசம். ஆனால் நல்ல தெளிவான குவாலிட்டியான புறாக்கள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இது வேறு பேர், இதுவும் லாகூர் ஜிராஸ் தான். இது வந்து முட்டையில் கிடக்கு பார்த்துக்கிடுங்க, அடப்படுத்துருக்கு. தேவைப்படுறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இதில் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். இது வந்து கிங்கு, ஒயிட் கிங்கு. இதெல்லாம் ஒரு நேரத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு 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 புறா மட்டுமே இருந்தது பார்த்துக்கிடுங்க. இப்போ சாதாரண மட்டும் மூவாயிரம் ரூபாய்க்கெலாம் ஜோடி கிடைக்குது.
இது வந்து இந்தியன் ஃபேன்டைலு, லக்கான்னு சொல்லுவோம், இந்தியன் ஃபேன்டைல்னு சொல்லுவோம், மயில் புறான்னு சொல்லுவோம். இதுவும் வந்து நிறையவே இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டிரான்ஸ்போர்ட் வசதியை வந்து நான் பண்ணி கொடுக்குறேன். அதாவது இப்போ நாகர்கோயிலுக்கு வந்து ரெண்டு ஜோடி அனுப்பி விட்ருக்கோம். பாக்ஸில் போட்டு பெர்ஃபெக்டாக அனுப்பி விட்ருக்கோம், பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்களே, நன்றி.